தலைப்பு செய்திகள்.
செம்மணி மனித புதைகுழி விவகாரம் நீதியான விசாரணை முன்னெடுக்கப்படும். பிரதி அமைச்சர் சுனில் வட்டவல உறுதி. காணாமல் ஆக்கப்பட்ட இருநூற்றி எண்பத்தொரு நபர்களின் விவரங்களுடன் வெளியான அறிக்கை. போரால் பாதிக்கப்பட்ட வடக்கு கிழக்கை மீள கட்டியெழுப்புவதற்கு உதவும் கனடா. அக்கரைப்பத்தனையில் குளவி தாக்கியதில் பதினாலு பேர் பாதிப்பு. ரஷ்ய ட்ரோன்கள் மூலம் உக்ரைன் மீது தாக்குதல்.
இனி விரிவான செய்திகள்.
செம்மணி புதைக்குழி விவகாரம் மற்றும் உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதல் தொடர்பில் நீதியான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன என்று பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டவெல தெரிவித்துள்ளார். குறிப்பாக செம்மணி தொடர்பில் சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் அரசு அந்த நடவடிக்கைகளில் முழுமையான ஒத்துழைப்பை வழங்குவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் கருத்து வெளியிட்ட போது, மேற்படி விவகாரங்கள் தொடர்பில் எம்மிடமுள்ள தகவல்களை நாம் வெளியிட மாட்டோம். அவற்றை வெளியிட்டால் அதை பெற்றுக்கொள்வோர் அதனை எவ்வாறு செயற்பாடுகளுக்கு பயன்படுத்துவார்கள் என தெரியாது. இந்த விடயங்களில் எவரது அவசரத்துக்கும் ஏற்ப எம்மால் செயற்பட முடியாது. கடந்த அரசு எவ்வாறு செயற்பட்டாலும் எமது அரசு ஒருபோதும் அவ்வாறு செயற்படாது. அரசு என்ற வகையில் நாம் மிகவும் பொறுப்புடன் செயற்படுவோம் என தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் காணாமல் ஆக்கப்பட்ட இருநூற்றி எண்பத்தி ஓரு பேரின் விபரங்களுடன் சமர்ப்பித்த விசாரணை அறிக்கை இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பின்னர் இப்போது வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அறிக்கை செம்மணியில் மனித எலும்புக்கூடுகளை இனங்காணுவதற்கு ஒரு திருப்பு முனையாக அமையலாம் என நம்பப்படுகின்றது. வடக்கில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பில் விசாரணை நடத்துவதற்காக இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவினால் நியமிக்கப்பட்ட நால்வர் கொண்ட குழுவினால் குறித்த அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. காணாமல் ஆக்கப்பட்டவர்களில் தொன்னூற்றி ஐந்து சதவீதத்திற்கும் அதிகமானோர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறு தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு காலப்பகுதியில் யாழ் பிரதேசத்திலிருந்து சீருடை தரப்பினார் வலிந்து கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் என்று தெரிகின்றது. அவர்களின் முழு பெயர், விபரம், விலாசங்கள் உள்ளிட்ட பதிவுகளுடன் இந்த அறிக்கை உள்ளதால் அவர்களின் முழு பெயர், விபரம், விலாசங்கள் உள்ளிட்ட பதிவுகளுடன் இந்த அறிக்கை உள்ளதால் அவர்களது உறவினர்களின் மரபணுக்களை இப்போது செம்மணி மனித புதைக்குழியில் மீட்கப்படும் எலும்புக்கூடுகளின் மரபணுக்களோடு ஒப்பிடுவதன் மூலம் அந்த மனித எச்சங்களுக்கு உரியவர்களை அடையாளம் காணக்கூடிய வாய்ப்பு கிட்டலாம் என்று நம்பப்படுகின்றது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறு தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு காலப்பகுதியில் யாழ் பிரதேசத்தில் பல நூற்றுக்கணக்கில் காணாமல் ஆக்கப்பட்டோரின் எலும்புக்கூடுகளே இப்போது செம்மணி மனித புதைக்குழியிலிருந்து அகழ்ந்து மீட்கப்படுகின்றன என கருதப்படும் நிலையில் அவற்றை அடையாளம் காண்பதற்கான ஒரு திருப்புமுனையாக இந்த விசாரணை அறிக்கை விபரம் அமையும் என்றும் கருதப்படுகின்றது. இந்த விசாரணை அறிக்கையின் ஒரு பிரதியை தாம் கைவசம் பெற்றுள்ள இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் அதனை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு மூலம் அதன் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் வெளியிடச் செய்யும் அழுத்தத்தை கொடுக்கும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்றார் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. சுமார் இருநூற்றி பத்து பக்கங்கள் கொண்ட இந்த அறிக்கை பலர் காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பான விசாரணைகளின் சுருக்க விபரங்களையும் உள்ளடக்கி இருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. போரால் பாதிக்கப்பட்ட வடக்கு கிழக்கை மீள கட்டியெழுப்புவதற்கு கனடாவும் தம்மால் முடிந்த ஒத்துழைப்பை வழங்கும் என்று அந்த நாட்டு தூதுவர் எரிக் வோல்ஸ் தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் உறுதியளித்துள்ளார். இலங்கைக்கான கனடா தூதுவருக்கும் தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான ரஜீவன், எஸ் ஸ்ரீபவானந்த ராஜா மற்றும் இளங்குமரன் ஆகியோருக்கும் இடையிலான சந்திப்பு புதன்கிழமை யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது. இதன்போது யாழ் மாவட்டத்தின் தற்போதைய நிலைவரம், காணி பிரச்சினை, வடக்கு இலக்காக கொண்டு அமையவுள்ள முதலீட்டு வலயங்கள் உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளன. தமிழ் மக்கள் எதிர்நோக்கும் அரசியல், பொருளாதார மற்றும் சமூக பிரச்சினைகளுக்கு தேசிய மக்கள் சக்தியால் நிச்சயம் தீர்வுகள் முன்வைக்கப்படும் என்ற நம்பிக்கை தமக்கு இருப்பதாகவும் தமிழ் மக்களும் முழு அளவில் அரசு மீது நம்பிக்கை வைத்துள்ளனர் எனவும் தூதுவரிடம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். அத்துடன் வடக்கு கிழக்கை கட்டியெழுப்பும் அரசின் திட்டங்களுக்கு கனடாவும் உதவி நல்க வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை விடுத்தனர். இதற்கு கனடா தம்மால் முடிந்த ஒத்துழைப்புகளை வழங்கும் என்று தூதுவர் பதிலளித்துள்ளார். கடந்த அரசை போன்று இல்லாமல் இந்த ஆட்சியாளர்கள் மிகவும் வித்தியாசமானவர்கள். மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவர்களே தற்போது இருக்கின்றார்கள். தற்போதைய ஜனாதிபதியும் சர்வ அதிகாரம் கொண்டவராக இல்லாமல் மக்களின் தலைவனாக செயற்படுகிறார் என்றும் தூதுவர் தெரிவித்துள்ளார். அதேபோல் கனடாவில் புலம்பெயர்ந்து வாழும் தமிழர்கள் முதலீடு செய்வதற்கான சூழல் பற்றியும் பேசப்பட்டுள்ளது. வடக்கில் பெண் தலைமைத்துவ குடும்பங்களை இலக்கு வைத்து கனடாவால் முன்னெடுக்கப்படவுள்ள வேலை திட்டம் வெற்றியளிக்க அரசின் ஒத்துழைப்பு வழங்கப்படும் என்றும் தேசிய மக்கள் சக்தியின் எம்பிக்கள் தூதுவரிடம் எடுத்துரைத்துள்ளனர். இலங்கைக்கான கனடா தூதுவர் தமது சேவை காலம் முடிவடைந்து இந்த மாதத்துடன் தாயகம் திரும்ப உள்ளார். அவர் ஆற்றிய சேவைகளுக்கு தேசிய மக்கள் சக்தி எம்பிக்கள் நன்றியையும் பாராட்டுக்களையும் தெரிவித்தனர்.
தேயிலை தோட்டத்தில் பணிபுரிந்த தொழிலாளர்களை குளவி தாக்கியதில் பதினான்கு பேர் அக்கரைப்பத்தனை பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அக்கரைப்பத்தனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நல்ல தண்ணி தோட்டத்தை சேர்ந்த ஒன்பது தோட்ட தொழிலாளர்களும் டொரிங்டன் தோட்டத்தில் தேயிலை பறித்துக் கொண்டிருந்த ஐந்து பெண் தொழிலாளர்களுமே இவ்வாறு குளவி தாக்குதலுக்குள்ளாகியுள்ளனர். குளவி கூடுகளை பருந்துகள் தாக்குவதால் கிளர்த்தெழுந்த குளவிகள் தேயிலை தோட்டத்தில் பணிபுரியும் தோட்ட தொழிலாளர்களை தாக்குவதாக தொழிலாளர்கள் தெரிவித்துள்ளனர். சுமார் நூறு மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள சட்டவிரோதமாக ஒழுங்கு செய்யப்பட்ட சொகுசு வாகனம் பற்றிய வழக்கு தொடர்பாக நீதிமன்றத்தில் முன்னிலையான பாராளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்கவுக்கு நேற்று பிணை வழங்கப்பட்டது. நேற்று காலை கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜரானதை அடுத்து அவருக்கு பிணை வழங்கப்பட்டது. சேனசிங்கவை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி அவர் சிகிச்சைக்காக வெளிநாடு சென்றதை உறுதிப்படுத்தும் மருத்துவ அறிக்கைகளை சமர்ப்பிக்குமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு நீதிவான் நிலுபுலி லங்காபுர முன்னர் அறிவித்திருந்தார். எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் ரஞ்சித் மத்தும பண்டார, கபீர் ஹாசிம், மனோ கணேசன், முஜிபுர் ரஹ்மான் உட்பட பலர் நீதிமன்ற வளாகத்தில் விசாரணைக்கு வந்திருந்தனர். உக்ரைன் மீது ரஷ்யா ஒரே இரவில் நூற்றுக்கணக்கான ட்ரோன்கள், ஏவுகணைகள் மற்றும் பீரங்கிகள் மூலம் தாக்குதல் நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உக்ரைன் மற்றும் ரஷ்யா இடையிலான போர் நிறுத்தத்திற்கு ஐம்பது நாட்களுக்கு ஒப்பந்தம் மேற்கொள்ள வேண்டும் எனவும், இல்லையென்றால் ரஷ்யா மீது கடுமையான தடைகள் விதிக்கப்படும் என்றும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்திருந்தார். இந்நிலையில் உக்ரைனின் ஏராளமான நகரங்களின் மீது ரஷ்யா செவ்வாய்க்கிழமை இரவு முதல் நேற்று அதிகாலை வரை கடுமையான தாக்குதல் நடத்தியுள்ளது. ரஷ்யா ஆக்கிரமித்துள்ள கிரிமியா பகுதியிலிருந்து இஸ்காந்தர் பாலிடிக் ஏவுகணைகள் மூலமாகவும் சுமார் நானூறுக்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் மூலமாகவும் உக்ரைன் நகரங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக உக்ரைனின் விமானப்படை தெரிவித்துள்ளது. உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கியின் சொந்த ஊரான கிருவி மற்றும் வின்னிடிசியா, கார்விங் உள்ளிட்ட முக்கிய நகரங்கள் மீது நடத்தப்பட்ட இந்த தாக்குதல்களில் பெண் ஒருவர் பலியாகியுள்ளார். மேலும் ஏராளமானோர் படுகாயமடைந்துள்ளதாக கூறப்படுகின்றது. உலகம் முழுவதும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டும் ஒன்று தசம் நான்கு கோடி குழந்தைகளுக்கும் அதிகமானோருக்கு ஒரு தடுப்பூசி கூட செலுத்தப்படவில்லை என்று ஐநா சுகாதாரத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். முன்னைய ஆண்டும் இதே எண்ணிக்கையிலான குழந்தைகள் தடுப்பூசி செலுத்தப்படாமல் இருந்தனர் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபதில் கொரோனா பெருந்தொற்று பாதிப்பின் போது அமுல்படுத்தப்பட்ட பொது முடக்கத்தின் போது குழந்தைகளுக்கு தடுப்பூசி செலுத்தப்படுவது தடைப்பட்டது. அதன் பின்னர் குழந்தைகளுக்கான தடுப்பூசி செலுத்தப்படுவது முன்னைய நிலைக்கு இன்னும் திரும்பவில்லை. இந்நிலையில் சர்வதேச அளவில் தடுப்பூசி அளிக்கப்பட்டது தொடர்பான ஆய்வறிக்கை செவ்வாய்க்கிழமை வெளியிடப்பட்டது. இது குறித்து உலக சுகாதார அமைப்பு, யுனிசெப் அமைப்பு அதிகாரிகள் கூறுகையில், கடந்த ஆண்டு ஒரு வயதிற்கு குறைவான குழந்தைகளில் எண்பத்தி ஒன்பது சதவீதத்தினர் டிப்தீரியா, டெட்டானஸ், கக்குவான் இருமல் ஆகியவற்றின் முதல் தவணை தடுப்பூசியை பெற்றனர். எண்பத்தி ஐந்து சதவீதத்தினர் மூன்று தவணை தடுப்பூசிகளை பெற்றனர். அதே அளவிலேயே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் தடுப்பூசி செலுத்தப்பட்டிருந்தது. இந்த வகை தடுப்பூசிகள் ஆண்டுதோறும் முப்பத்தி ஐந்து லட்சம் முதல் ஐம்பது லட்சம் மரணங்களை தடுக்கின்றன என்று ஆய்வுகள் தெரிவிக்கின்றன.
வரலாற்றில் இன்று.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்து அமெரிக்காவின் அப்போலோ விண்கலமும் சோவியத்தின் சோயுசு விண்கலமும் விண்வெளியில் ஒன்றாக இணைந்தன. இரண்டு நாடுகளின் விண்கலங்கள் ஒன்றாக இணைந்தது இதுவே முதற் தடவையாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது இலங்கையில் பயங்கரவாத தடை சட்டம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. அடுத்த மூன்று நாட்களில் நாற்பத்தி ஏழு தமிழ் இளைஞர்கள் கைது செய்யப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு பிரேசில் இத்தாலியை வென்று உலகப்பந்து உலக கிண்ணத்தை கைப்பற்றியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு நியூயார்க்கில் லாங் தீவில் பாரிஸ் சென்று கொண்டிருந்த போயிங் எழுநூற்றி நாற்பத்தி ஏழு அமெரிக்க விமானம் வெடித்து சிதறியதில் அதில் பயணித்த இருநூற்றி முப்பது பேர் உயிரிழந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.